Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற ஏப்ரல் மாத பலன் 12 ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? 4 கிரகங்கள் ஒரே பாவத்துல இந்த ஏப்ரல் மாசத்துல. அப்ப எது மாதிரி ஒரு பலன் இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள் நல்லா பாத்துக்குங்க. இதுல முக்கியமான விசேஷம் வருது. நம்முடைய தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்குது. தமிழ் மாசம் 13ஆம் தேதி 14ஆம் தேதியில தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலம் பாத்தீங்கன்னா மீனாட்சி திருக்கல்யாணம் வைபோகம். மதுரையில நம்ம எல்லாருமே மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு பண்றது மிக ஒரு சிறப்பான ஒரு அனுகூலம். திருக்கல்யாணங்கிறது பாருங்க, நல்ல ஒரு விசேஷமாக மதுரையில எல்லா கோவில்லையும் பாருங்க சிறப்பாக இருக்கும். திருக்கல்யாண வைபோகம். திருமணம் நடக்காத அனைவருக்குமே சரி, மதுரை மீனாட்சி அம்பாளையும் வழிபாடு பண்ணும்போது திருக்கல்யாணத்துல போய் கலந்துக்கும் பொழுது நமக்கு திருமண தோஷங்கள் நீங்குது. இதுதான் விசேஷமான காலங்கள். 20, 21ஆம் தேதி, 22ஆம் தேதி, 23ஆம் தேதி, இந்த 3 விசேஷங்கள் 3 நாளும் பயங்கரமா விசேஷமான ஒரு காலமாக இந்த திருக்கல்யாண நிகழ்வுகள் மதுரையே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நாட்கள்ல ஏப்ரல் மாசத்துல சித்திரை திருவிழான்னு சொல்லுவாங்க. இங்க ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய நாட்கள் தான் இந்த மாசத்துல. இது மூணே விசேஷம்தான். அதுவும் அழகர் வந்து வைகை ஆற்றுல இறங்கக்கூடிய சித்திரை திருவிழா பயங்கரமா இருக்கும். சரிங்களா? அதுக்கு ஒரு பாடலே சொல்லியிருப்பாங்க, அழகர் வர்றாருன்னு. அந்த பயங்கரமாக ஒரு விசேஷமாக இந்த 3 நிகழ்வுகள் தான் இந்த மாசத்துல முக்கியமான நிகழ்வுகள். சித்திரை மாசத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு இதுல பிறந்திருக்காரு, இந்த வருஷம் இப்படிதான் இருக்குன்னு சொல்லி ஒரு வருஷத்துக்குமே பலன் சொல்லுவாங்க. அடுத்து நம்ம சித்திரை மாச வீடியோல நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். இந்த மாசத்துல அவருடைய நிகழ்வு பாத்தீங்கன்னா சித்திரை வருடப்பிறப்பு, மதுரை மீனாட்சி அம்பாள் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வருக்கு மிக விசேஷமான திருக்கல்யாண வைபோகம் தான் இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமான ஒரு காலங்கள். இதுதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷம். இந்த மாசத்துல பாருங்க, பொதுவாக 4 கிரகங்கள் பலமா இருக்காங்க பாருங்க. பரிவர்த்தனை யோகம் இருக்குது. அதாவது செவ்வாய் பகவான் வீட்டுல குரு பகவானும், குரு பகவான் செவ்வாய் பகவான் சேர்ந்திருக்கனால இந்த 4 கிரகங்கள் பயங்கரமான யோகத்தை கொடுக்க போகுது. அந்த யோகங்கள் 12 ராசிக்கும் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி நம்ம இந்த ஏப்ரல் மாசத்துல பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய லாபஸ்தான ராசி கும்பராசி. அப்ப கும்பத்துல பிறந்தா இவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? இதுலயுமே பயங்கரமான புத்திசாலி குணம் யார்கிட்ட இருக்குன்னா கும்பராசி என்பது நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஏங்க புத்திசாலிங்கிறீங்க? இவங்க லட்சியம் எல்லாமே என்ன? அதோடைய உருவம் என்ன கொடுத்தாங்க? கலசத்தை கொடுத்துருக்காங்களா? அப்ப கலசம் எந்த இடத்துல இருக்கும்? ஒரு மதிப்பு மரியாதை உள்ள இடத்துல தானே இருக்கும். அப்ப இவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும்? ஒரு அந்தஸ்தா இருக்கணும், நம்ம கௌரவமா இருக்கணும், நாலு பேர் மதிக்கிறாப்புல இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தான் கும்பராசி என்பவர்கள்ட்ட நிறைவேற்ற இருக்கும். ஒரு தலைமை பொறுப்பை விரும்பக்கூடிய நபர்கள் கும்பராசி அன்பர்கள். இதுலயுமே பாருங்க, லாபம், வருமானம், இன்கம், வேலை, உத்தியோகம், இதை பத்தி நிறைய சிந்திக்கக்கூடிய குணம் கும்பத்துக்கிட்ட இருக்குங்க. அதாங்க கும்ப ராசி. இதுலயுமே லாபகரமான ராசி, லாபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ராசி கும்ப ராசி. தொழிலை பத்தி, தொழில லாபம், இன்கம், வருமானம், இதை பத்தி சிந்திக்கக்கூடிய ராசி, புத்திசாலி ராசி, பிரம்மாண்டமான சிந்திக்கக்கூடிய ராசி இந்த கும்பத்தை சொல்லுவாங்க. இது ஸ்திர ராசி. ஸ்திரனா ஒரே நிலையாக நிற்கக்கூடிய ராசி. ஒரு முடிவு பண்ணிட்டு அதுல இருந்து பின் வாங்காம எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய ராசி இந்த கும்ப ராசி. எந்த வேலை கொடுத்தாலும் அதை ஃபாஸ்டா பண்ணி பார்க்கக்கூடிய ராசி கும்ப ராசி. அது மட்டும் இல்லாம இது காற்று ராசி. காற்றுனா என்ன? சூறாவளி காற்று போல உங்களுடைய குணங்கள் இருக்கும் பாருங்க. நல்ல ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க கும்பத்துல பிறந்துட்டாவே. எப்படி கொடுத்தா, எந்த வேலை கொடுத்தாலும் சரி நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா ஒரு இன்ட்ரெஸ்டா எந்த ஒரு தொழிலையுமே பண்ணக்கூடிய நபர்கள் கும்பராசி என்பவர்கள் தான். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன். தொடர்ச்சியாக கும்பராசி என்பவர்கள் நம்முடைய சேனல்ல நிறைய கிரக பயிற்சியை பாக்குறீங்க. அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய பேர் நிறைய ஜாதகங்கள் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே குரு சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவிஸ்தல் தான் என்னுடைய வீடியோ பதிவு, என்னுடைய ஆன்மீக பயணம். நம்முடைய சேனலை பார்த்துட்டாவே அவங்க கூட ஒரு புது புத்துணர்ச்சி நம்ம அவங்க கூட உடம்புக்குள்ள வரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பாத்துங்க. தசா புத்தி உங்களை சொல்லுவாங்க, இத்தனை வயசுல உனக்கு இந்த தொழில் பண்ணு சூப்பரா இருக்கும், இதுக்கப்புறம் திருமணத்தை பத்தி நல்லா இருக்கும், நீ வெளிநாடு போக வெளியூர் போக, இந்த படிப்பு சம்பந்தமா படிக்க கல்விகள் நல்லா இருக்கும், ஏதாச்சும் சொல்லுவாங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல திசா புத்தியை வச்சு கம்பேர் பண்ணி சொல்லுவாங்க. எல்லாத்துக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்ம வினையை கொடுத்திருப்பாருங்க. நம்ம உடம்புல எல்லாத்துக்குமே ஒரு கர்ம வினை கண்டிப்பா இருக்கும். கலியுகத்துல பிறந்துட்டாவே 9 கிரகங்கள் நம்முடைய உடம்புல இயங்குது.
நம்ம பிறக்கும் போது நம்முடைய ஜாதகத்தை ஒரு செராக்ஸ் எடுத்து போட்டோ வைக்கிறதா நம்முடைய ஜாதகங்கிறாங்க. அப்ப அந்த கிரகங்கள் ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். தலைக்கு ஒரு கிரகம் எடுத்துக்கும், கழுத்துக்கு ஒரு கிரகம் எடுத்துக்கும், இப்படி பிரிச்சுக்கணும். தொழிலுக்கு ஒரு கிரகம் எடுக்கும், படிப்புக்கு ஒரு கிரகம் எடுத்துக்கும், உங்களுடைய மனைவிக்கு ஒரு கிரகம், கணவருக்கு ஒரு கிரகம், இது மாதிரி ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு பொறுப்பு எடுத்துக்கும். அதுல எந்த கிரகம் சரியில்லையோ அதை பத்தி கேட்டோம்னா ஆமா ஆமா இதுல எனக்கு சரியில்லை அப்படிம்பாங்க. அப்ப இந்த கிரக கோள்கள் நம்ம உடம்புல ஆக்டிவேஷன் ஆகுது, எது பலவீனமா இருக்கோ அது பலவீனத்தை கொண்டாந்து காட்டுது. அதான் நம்முடைய கர்ம வினை. அப்ப போன ஜென்மத்தை எடுத்து பார்க்கும்போது இந்த கர்ம வினை பண்ணிருக்கேன் கேட்டா ஆமா பாரு. அதான் நம்முடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தான் இதை பலன் எடுக்கணும். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாதுங்க. இப்ப இந்த கும்பராசிக்கு இது மாதிரி ஒரு பலனை கொடுப்பாரு. அது மாதிரி கிரகங்கள் எங்க இங்க சஞ்சாரம் செய்யறாங்க. அப்போ உங்க ராசிலேயே செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சஞ்சாரம் செய்றாங்க. இரண்டாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான், ஒரு 4 கிரகங்கள் ஒரே பாவத்துல சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார் மேச ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா 9ஆம் 8ஆம் இடத்துல அஷ்டமஸ்தானத்துல கன்னிகா ராசியில கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். ஒரு சில தினத்துக்கு அப்புறமா சூரிய பகவான் வந்து மூன்றாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது கரெக்டா ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் பயிற்சி ஆயிடுவாரு. அடுத்து செவ்வாய் பகவான் பாருங்க, அவரும் உங்களுக்கு 23ஆம் தேதிக்கு அப்புறம் ஏப்ரல் மாசம் 23ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாவத்துக்கு போறாரு. அடுத்து புதன் பகவான் ஏப்ரல் மாசம் 1ஆம் தேதி வக்ரமாகிறார், பின்னோக்கி நகர்ந்து போறார். மற்ற கிரகங்கள்லாம் அதே அமைப்புல தான் இருக்கும். இதுல செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகத்துல 23ஆம் தேதிக்கு அப்புறம் பரிவர்த்தனை யோகத்துல உட்கார்ந்துருக்காங்க. இதையும் பார்த்துக்கணும். இது மிகப்பெரிய ஒரு ராஜாதி ராஜ யோகம். இதுல விட இன்னொரு யோகம் இருக்கு, நீசபங்க ராஜயோகம். இந்த மாசத்துல பாத்துக்கோங்க. ஏன்னா ஒரு கிரகம் போய் நீசமாயி வக்ரமானா அது நீசபங்க ராஜயோகங்கிறாங்க. அப்ப புதன் போய் பாருங்க, உங்களுக்கு நீசமாயி வக்ரமாயி இருக்கிறாரு. உச்சம் பெற்ற புத சுக்கிரனோட சேர்ந்து வேற இருக்காரு. அதான் நீசபங்க ராஜயோகம். கும்பத்துக்கு ரெண்டாம் பாவத்துல 4 கிரகங்கள் பயங்கர விதமான ஒரு யோகத்துல ஏற்படுத்தி உட்கார்ந்துருக்காங்க. அப்ப எல்லாமே இந்த டைம் என்னை பொறுத்த வரையும் பாருங்க, கும்பத்துக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு விஷயம் வரணும், வந்துதான் ஆகணும். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஜென்மசனி நடக்குது பெருசா பாதிப்புன்னு சொல்லுவாங்க. ஜென்மசனி ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல சனி பகவான் நல்ல ஒரு பொசிஷன்ல இல்லாவிட்டால் இந்த ஜென்மசனியுடைய தாக்கங்கள் கண்டிப்பாக இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவானை கெடுக்க முடியாது, சனி பகவான் கொடுக்கறதை யாராலும் தடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்கிறதை யாராலும் தடுக்க முடியாது. அதான் சனி பகவானுடைய ஃபேவரட். ஒரு மனிதனுக்கு சனி பகவான் வரானா நிறைய ஒரு நல்லவங்க, இவங்க யாரு நல்லவங்க, இவங்க யாரு கெட்டவங்க, இவங்ககிட்ட எப்படி பழகணும், அவங்கள்ட்ட எப்படி பழகணும் சொல்லி நிறைய நல்ல ஒரு குணத்தை கொடுத்து போவார். ஏழரை சனி விட்டு தாண்டிட்டாருன்னா அவர் வாழ்க்கையில எல்லாமே ஜெயிச்சுட்டான்னு அர்த்தம். ஏழரை சனியை விட்டு தாண்டி வந்துட்டாருன்னா இவர் வாழ்க்கையில நிறைய விஷயத்த கத்துக்குவார். யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க கரெக்டா சனி பகவான் சொல்லி கொடுத்து போவார். நீ இப்படி பழகு, இப்படி பழகாதுன்னு சொல்லுவார். இப்ப ஏழரை சனி நடக்கிற கரெக்டா சொல்லுங்களேன், இப்ப கரெக்டா சொல்லுவாங்க, இவங்ககிட்ட நான் நம்பி ஏமாந்து இவங்கள்ட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும், இப்படி கரெக்டா சொல்லுவாங்க. ஏன்னா இந்த சனி காலத்துலதான் உங்களுக்கு நிறைய ஒரு சிந்தனை கூடும். ஒரு மனிதனுக்கு சோதனை வந்தாங்க நம்ம செஞ்ச தப்பை திருப்பி பார்க்க தோணும். அதாங்க ஏழரை சனி. அதனாலதான் சனி பகவானுங்கிறது மெயினா இப்பவே உங்க சனி பகவான் உங்களுக்கு வர்றாருன்னா உங்களுடைய கர்ம வினையை குறைக்க வர்றாருன்னு அர்த்தம்.
இப்ப சனி பகவான் எது மாதிரி பாதிப்பை காட்டியிருப்பார்? பாதிப்பை நான் சனி பகவான் சரியில்லைன்னா ஜாதகத்துல என்ன பாதிப்பை கொடுத்திருப்பாரு? என்ன ஒரு இடத்த மாத்திருப்பீங்க, வேற ஒன்றும் கிடையாது. இடமாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றத்துல ஏதாச்சும் ஒரு விஷயம் மாறி இருக்கணுமே. இல்ல மனைவி கிட்ட கணவர்கிட்ட ஏதாச்சும் ஒரு மனக்குழப்பம் கண்டிப்பா இருக்குமே. அங்கே நண்பர்கள்ட்ட, கூட்டுத்தொழில்கிட்ட, பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரு, இது மாதிரி ஒரு நிகழ்வுல கண்டிப்பாக பார்த்திருப்பாங்க. இருக்கக்கூடிய வருமானத்துல, இன்கம் வருமானத்துல பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துட்டு ஏமாறுறது, காசு பணம் விரைய செலவு, குடும்பத்துல படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மையை கொடுக்கறது எல்லாமே இந்த சனி பகவான். ஒரு சில பேருக்கு சனி பகவான் ஜாதகத்துல சரியான அமைப்புல இல்லாவிட்டால் நான் சொன்ன விஷயம் எல்லாமே நடந்திருக்கும். அப்ப குடும்பத்துல விரைய செலவு, தன விரைய செலவுகள் எல்லாமே இருக்கும். படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மைகள், எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு பலனை கொடுக்கவே இல்லை. ஏன் சில பேருக்கு நிறைய கடன் பிரச்சனையே பார்த்திருப்பாங்க. நிறைய பேர் கொஞ்சம் பொருளாதார வளர்ச்சி நிறைய வந்திருக்கும். படிப்பு கல்வி மந்தமானது எல்லாமே ஒரு பலனை, ஒரு பலவீனத்தை பார்த்திருப்பாங்க. இனிமேல் வரக்கூடிய காலம் என்னை பொறுத்த பாருங்க, இந்த ஏப்ரல் மாசத்துல பாருங்க, எல்லா கிரகமும் 4 கிரகம் ஒரே பாகவத்துல சொல்லி வச்சு அடிக்கலாம். எது வந்தாலும் சரி எதிர்த்து நிக்கக்கூடிய கிரகமான சூரிய பகவானே உங்களுக்கு 2ஆம் பாவத்துல உட்காந்துருக்காங்க. உங்க பேச்சுல சூரிய உட்காந்துருக்காரு. அது பயங்கரமான யோகம், பரிவர்த்தனை யோகம் வேற வருதா. செவ்வாயும் குருவும் பயங்கரம், இதை விட டாப்பா வந்து நிற்பார். என்னை பொறுத்தவரையும் உங்களுடைய சனி பகவானோட இந்த செவ்வாய் பகவான் சேர்ந்திருக்காரா, உங்களுக்கு 3 + 10 இருக்கா, வெற்றிக்குள்ள அதிபதி உங்க ராசியில வந்துட்டாரா செவ்வாய், அப்புறம் எல்லாமே வெற்றியா வரும். செவ்வாய் வந்தா செவ்வாய் சனி இணைவு சேர்ந்துட்டாவே பாருங்க, இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம், பூமி எல்லாமே உங்களுக்கு வரணும். கும்பராசிக்கு வந்துச்சான்னு கேட்டு பாத்தீங்கன்னா ஆமான்னு சொல்லுவார். ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு நடந்திருக்கணும். இல்லைன்னா ஒரு வேலை மாற்றம், இடமாற்றம், உத்தியோகத்துல நீங்க பார்த்த விட ஏதாச்சும் ஒரு சேஞ்ச் பண்ணக்கூடிய அமைப்பு, ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டிப்பா வந்து ஒன்னும் தொழில இடத்த மாத்திருக்கணும், இல்ல வேலையில இடம் மாத்திருக்கணும். ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டிப்பா கும்பராசிக்கு வந்திருக்கணும். நான் வெளிநாட்டுல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், வேற கம்பெனிக்கு நான் போகணும், இல்லை வேற கண்ட்ரியை நான் மாத்தணும் அப்படிங்கிற பிளான் உள்ளவனா கண்டிப்பா வேற கண்ட்ரியை மாத்திருப்பாங்க. வெளிநாடு போயிருப்பாங்க, வெளியூர் போயிருப்பாங்க, பிசினஸ் வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு சேஞ்ச் கிடைக்கும், நல்ல ஒரு வேலையில உட்கார்ந்துருப்பாங்க, ப்ரொமோஷனான வேலையில உட்காந்துருப்பாங்க. இதான் ஃபர்ஸ்ட் பிளான். வேலை பார்த்த ஆளை விட முதலாளி ஆகிறது கூட வாய்ப்பு இருக்கு இந்த ஏப்ரல் மாதத்துல பாத்துக்கோங்க. ஏன்னா 10 கூடிய செவ்வாய் வந்து பலம், செவ்வாய் பகவான் கும்பராசியில பலமாயிட்டார். அப்ப இந்த நேரத்துல பயங்கரமான ஒரு யோகம் வருது, இதை ஏற்படுத்திக்கணும் என்னை பொறுத்தவரையும் கும்பராசி என்பர்கள். அப்ப தொழில் வேலை ரெண்டு பேரும் ரைட் சூப்பரா இருக்கும். இந்த மாசம் ஃபுல்லாவே, ஏப்ரல் மாசம் ஃபுல்லாவே சூப்பரான யோகத்தை கொடுத்துருவார். 2ம் 10ம் இணையுது பாருங்க, 2ம் 10ம் இணையுதான். 10ஆம் வீட்டு 2ல இருந்தாலும் சரி, 2ஆம் வீட்டு 10ஆம் இருந்தாலும் சரி, இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு ஏழரை சனி இருக்கான்னு பார்த்துக்கிட்டு சனி பகவான் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, பயங்கரமான லாபம் அடையும். பழைய தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு ஏதாச்சும் ஒரு லாபம், வருமானம், இன்கம் கொஞ்சம் இப்ப இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார், சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி பட்டே கிளப்புவாங்க.
கல்விகள் எந்த ஒரு தடையுமே கிடையாது. என்ன எல்லா எது சம்பந்தப்பட்ட படிப்புகளை படிச்சாலும் சரி நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. வெளிநாடு வெளியூர் நிறைய பேருக்கு யோகம் வந்துடும். நான் சொல்றேன், வெளிநாடு வெளியூர் வேலை பார்க்கணும்னா கண்டிப்பா வேலை மாறுவீங்க. நல்ல ஒரு வேலையில ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், ப்ரொமோஷன்கள் எல்லாமே தேடி வருங்க. என்னை பொறுத்தவரையும் அரசாங்க எக்ஸாம் எழுதுவங்க தைரியமா எழுதுங்க, சூப்பரா இருக்கும். வீடோ இடமோ பூமி, நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், வீடு இடம் பூமி வண்டி வாகனம் சார்ந்த விஷயம் வாங்குறது மாத்துறது இது மூலம் அனுகூலம் வர்றது எல்லாமே உங்களுக்கு வருது. உடம்பு பிரச்சனையுமே இல்லை, உடல் உபாதை எக்காரணம் ஒண்ணுமே இருக்காது உங்களுக்கு. நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிடும். மருத்துவ செலவு இனிமே இருக்காது. எங்கே போய் நீங்க லோன் கேட்டாலும் சரி, கடன் உதவி கேட்கறீங்க, ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்கு கேட்கறீங்கன்னா இப்ப கடன் உதவி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இந்த டைம் சூப்பரான டைம். தந்தை மூலமாக நிறைய அனுகூலங்கள் கிடைக்கும். தந்தை சொத்துக்கள், தந்தை வழி உறவுகள் எல்லாமே நல்லா இருக்கும். அரசியல் ஃபீல்டு பட்டையை கிளப்புவீங்க. அரசாங்கம் அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, ரெண்டாம் இடத்துல சூரியன் இருந்தா அது பயங்கரமான ஒரு யோகம் வருதுங்க. அடுத்து மூணாம் இடத்துல சூரியன் போய் உச்சமாக போறாரு. எப்ப கரெக்டா 14ஆம் தேதிக்கு அப்புறம் ஏப்ரல் மாசம் 14 சூரியன் உச்சமாக போறாரு. அப்ப இன்னும் நிறைய ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப தொழில் உத்தியோகம் எல்லாமே இருக்கும். லாபம் சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் பிசினஸ், மருத்துவத்துறை இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். இந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட துறைகள் எல்லாமே பாருங்க நல்ல ஒரு முன்னேற்றம் இனிமே வருது. ஏன்னா பெண்களுக்கு எல்லா விஷயமும் பெண்கள் துறை இனிமே எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டார். பெண்களுக்கு எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி நல்ல ஒரு முன்னேற்றங்கள் பெண்களுக்கு அமைச்சு கொடுக்கிறார். அப்ப இதுல ஒரு தடையுமே கொடுக்கல. என்னை பொறுத்தவரையும் இந்த ஏப்ரல் மாசத்துல நிறைய நல்ல பலன் மட்டும்தான் கொடுக்குறாரு, பாத்துக்கோங்க. அதுவும் இந்த கும்பராசி என்பதற்கு நல்ல யோகமான டைம் வருது, ஏற்படுத்திங்க, அவ்வளவுதான். ஏன்னா இவ்வளவு கிரகம் ரெண்டாம் பாதத்துல போய் உச்சம், பாக்யாதிபதி உச்சமாகிறாரு. உங்களுக்கு ஏதோ ஒரு மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் தேடி வரப்போகுது. பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு ரெண்டாம் பாதத்துல வந்து சுக்கிரன் உச்சமாறுனா கண்டிப்பா கொடுக்க போறாரு. வட்டி தொழில் பண்ணக்கூடாது சூப்பரா இருக்கும். நகை கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே லாபத்தை கொடுக்குறாருங்க. ஷேர் மார்க்கெட்டிங் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு, கலை ஃபீல்டு, சினி ஃபீல்டு உள்ளவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை முதலுடைய முதல் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும். நல்லா பாத்துக்கணும். இவங்க பிறந்துட்டாங்கன்னா எதுலையுமே கலங்க மாட்டாங்க. தைரிய சிந்தனை பயங்கரமா இருக்கும். எதா இருந்தாலும் சரி முயற்சி பண்ணி நம்ம வெற்றி பண்ணி ஜெயிக்கணுங்கிற எண்ணங்கள் மனசுல அதிகம் ஓடிக்கிட்டே இருக்கும். தொழிலை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. சொந்தமா தொழில் பண்ணணும், சும்மா சொந்த கால நிக்கிறவங்க எண்ணங்கள் இவங்ககிட்ட நிறைய இருக்கும். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. எங்கே போனாலும் சரி இவங்க எப்போதுமே அந்தஸ்து கௌரவத்தை எதிர்பார்க்கக்கூடிய கேரக்டர் இவங்க. முன்கோவம் வரும், ஆனா கோவம் இருந்தாலும் இவங்ககிட்ட நல்ல ஒரு குணம் இருக்கும். இவங்களுக்கு பாருங்க, உங்களுடைய நட்சத்திர அதிபதி உங்க ராசிக்கே வந்துட்டாரு. அப்ப என்ன பண்ண போறாரு? ஏதோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்க வைக்க போறாரு. மெயினா இடம் வாங்குற யோகம் வந்துடணும், இல்ல மண்மனை யோகம் வரணும், பூர்வீக சொத்து பூர்வீக உள்ள பிரச்சனை சரியாகணும், ஒரு வேலை மாற்றம் உத்தியோக மாற்றம் உங்களுக்கு வரணும். நீங்க பாக்குற வேலையில வேலை உத்தியோக மாற்றம் இடம் மாற்றம் வரணும். தொழில நல்ல ஒரு அனுகூலங்கள் கிடைக்கணும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து அமையக்கூடிய நேரம் தான் இந்த நேரம் வருது, பாத்துக்குங்க.
கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கை எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. திருமணம் நடக்கலாம், திருமணம் முடிஞ்சிடும். காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, இல்ல குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிடும். இது எல்லாமே சூப்பரான ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. அதுவும் இந்த அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு அற்புதமான ஒரு வாழ்க்கை வரும். மெயினா படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். போலீஸ், இராணுவத்துறை, கட்டிடத்துறை, நெருப்பு சம்மந்தத்துறை, இந்த துறையில படிக்கக்கூடிய நபர்லாம் பாருங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்து சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப எதுலையுமே பாருங்க பிரம்மாண்டமா சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். இந்த நட்சத்திரத்தை பிறந்துட்டாவே இவங்களுடைய சிந்தனை எல்லாமே பெருசா சிந்திப்பாங்க வாழ்க்கையை பத்தி. இவங்களுக்கு பாருங்க வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கு. ரெண்டாம் இடத்துல ராகு, ராகுவோட சேர்ந்து 3 கிரகம் இணையுது பாருங்க. சூரியன், சுக்கிரன், புதன் இணைகிறார். நீசப்பங்க ராஜயோகம். இது பயங்கரமா உங்களுக்கு வேலை செய்யும். பெருங்கொண்ட பணம், வருமான, இன்கம் நல்லா இருக்கும். அரசியல் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். கெமிக்கல் சம்பந்தோட வேலை, மருத்துவத்துறை, இது எல்லாமே பாருங்க. வெளிநாடு வெளியூர் பிசினஸ், ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ், சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், உத்தியோகத்துல இடத்த மாத்துறது பண்றது, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். கலை ஃபீல்டு சூப்பரா இருக்கும். ஐடி சம்பந்தப்பட்ட ஃபீல்டு சூப்பரா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கமிஷன் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இது எல்லாத்தையுமே லாபத்தை பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. இனிமே எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் என்னை பத்தி உங்களுக்கு நல்ல ஒரு, என்னை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறையவே கிடைச்சிடும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை அமைச்சு மெயினா காதல் திருமணம் சக்சஸ் ஆகும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா, ஒரு மிகப்பெரிய ஒரு அனுகூலம் உள்ள பாதையா அமைச்சு கொடுக்குறாரு. அதுவும் இந்த சதயத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து புரட்டாதி சில பிறந்தவங்க பொறுமையான குணம் இருக்கும், அமைதியான குணம் இருக்கும், அனுசரிச்சு போற குணம் இருக்கும், விட்டு கொடுத்து போற குணம், ஒரு லாப எண்ணம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இனிமே எதை தொட்டாலும் உங்களுக்கு லாபங்கள் சிறப்பா வருது. எதிர்பார்த்த தன லாபம் சிறப்பா அமைச்சு கொடுக்குறாரு. ரெண்டாம் பாவத்துல குரு உட்காந்துருக்காரு. இப்ப குருங்கிற தன லாபம், வருமானம், இன்கம், இதை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. இனிமே மிகப்பெரிய ஒரு பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு வருது. லாபத்தை பெருக்கி கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகமாக நல்ல ஒரு யோகம் வருது. அதாவது இந்த புரட்டாதி பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா சூரியனோட குரு சேர போறாரு. நல்லா பாருங்க, சூரியனோட குரு புரட்டாதி நட்சத்திரத்துல சேரும் பொழுது பாருங்க, ஒரு தலைமை பொறுப்பு, ஒரு நண்பர்கள், பழக்க வழக்கம், திருமண வாழ்க்கை, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா திருமண வாழ்க்கை, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, இது எல்லாமே சரி பண்ணி கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா அனுகூலமா இருக்கும். அரசாங்கம் மூலமா அனுகூலம் இருக்கும். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். படிப்புகள் நல்லபடியாக கொண்டு போற அரசாங்க வேலையை அமைச்சு கொடுத்துருவார். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் கும்பராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.